என்ன ஊரே வெறிச்சோடி கிடக்கு, ஒரு பயிலையும் காணும். என்ன கடையை வேற மூடி வச்சிருக்காங்க?
அது ஐயா இங்க பாருங்களேன்.
அண்ணே, நேத்து நீங்க போட்ட போட்ல ஊரே ஒண்ணு கூடி ஜமீன்தாட்ட மன்னிப்பு கேட்க போயிட்டு இருக்காங்க போல.
ஆதரத்தனமா கொக்கா
அப்படி போடு.
வாங்கய்யா, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
நீ உள்ளூரு, அந்த பொண்ணு வெளியூரு, கட்டினதுக்கு அப்புறம் ஒரே ஊரு.
தட்டி வைக்கணும். குரங்கு தலை மேல ஏறி உட்கார்ந்து கதை தெரியல உங்களுக்கு?
அதான் ஊருக்கே தெரியுமே.
என்னையா சமீன் வீட்டுல போய் மன்னிப்பு கேட்க போறதா சொன்னீங்க, இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க.
அண்ணே, ஊரே ஒண்ணு கூட உட்காந்துருக்கானே. இந்த நேரத்தில் நீங்க ஏதாவது பேச போய் அது ஏடகுடமாயிர போகுது. வாங்கண்ணே, உட்காந்து என்ன பண்றாங்க பாப்போம். வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
அட ஆளுக்கால அமைதியா அமைக்கிட்டதுங்கன்னா எப்படி படம் எடுக்கணும்னு முடிவாகி போச்சு, பணமும் ரெடி ஆகி போச்சு, பட்டுன்னு எடுத்துட வேண்டியதானே.
டேய், பட்டுன்னு எடுக்கிறதுக்கு எதனா போட்டாவா? சினிமா படம்டா இது. உங்க அம்மா எங்க அம்மா இல்ல, சினிமா. அதுல நடிக்கிறது நடிகை நடிகை வேணும்ல.
அதே நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல, அவரை போய் பார்த்து இந்த பணத்தை கொடுத்து படத்தை எடுத்து தர சொல்லுவோம்.
அண்ணே, அவர் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அதுவே கோடி கணக்குல ஆகும்.
அப்ப கமலஹாசன்
இந்த பட்ஜெட் அவர் மேக்கப்புக்கே பத்தாதுங்க.
இளைய தளபதி விஜய்,
தல அஜித்,
விக்ரம், சூர்யா, ஆர்யா, தனுஷ்,
யாரியா, எம்ஜிஆர், சிவாஜி,
சிவகார்த்திகேயன். நல்லா காமெடியா பேசுவாப்ல இல்லடி? ஆ, சிம்பு,
கார்த்தி, சபரி கணேசன், சைசங்கர்.
விஷால்,
ஏய், ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களப்பா. மாப்ள, நீ என்ன சொல்ற?
கருணா, ஏதாச்சும் சொல்லப்பா.
படத்தை பத்தின விஷயம் தெரியணும்னா முதல்ல அதுக்கு ஒரு டைரக்டர் வேணும்.
அண்ணே, பாயிண்ட்டை எப்படி பிடிச்சா பாத்தீங்கல்ல? அண்ணே, உங்களுக்கு அவ மேல எவ்வளவுதான் கசப்பு இருந்தாலும் அவ உங்களை மனசுல வச்சுதான் சொல்லியிருக்கான். விஷயம் யாருக்கு தெரியும்? நீங்க தானே டைரக்டரு.
ஆமாண்ணே.
இப்ப வருவாங்க, இப்ப வருவாங்க பாருங்க.
ஆமா.
அதுக்கு என்ன, நம்ம அள்ளி நேரத்தில் இருக்காதே பாரதிராசா, அவர் கல்ல கூட கதற வச்சிருவா போல.
அதெல்லாம் அப்பயா சைலண்டா இரு.
மணிரத்னம் பாக்கியராசு
மேல சொல்லியா.
பாலா,
பாலச்சந்தர், பால மகேந்திரா, சரி பீம் சிங். என்னடா என்ன நினைச்சிட்டு தெரியுங்க? கொஞ்சம் கூட மட்டும் மரியாதை இல்ல போச்சு. எனக்கு வேண்டாம் அந்த சினிமா. என் பக்கம் எடுத்துட்டு போறேன். என் உழைச்ச காசு உள்ள இருக்கு. ஊர் பெரிய மனுஷன் சொல்றேன். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். சுமாரா சுமாரா இந்த உழைச்ச காசோட நான் பாருங்க.
ஏய், இந்த ஒத்த ரூபாய்க்கு தான் இம்புட்டு பேச்சா? இந்த காசை நெத்தியில ஒட்டிக்கிட்டு நீ யாரையெல்லாம் சொன்னியா அவங்கள போய் பாரு. போ, போறமா போ போ.
நான் வருவேன்டா, என்னைக்கு இருந்தாலும் வருவேன்டா.
நானே எத்தனை பேரை
விவரம் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஏன் தாமதிக்கணும்?
அண்ணே, நீங்க தான் எடுத்து செய்யணும். உங்க கௌரவத்தை கொஞ்சம் ஓரம் கட்டி வைங்க.
அண்ணே, ஏன் இன்னும் தாமதிக்கிறீங்க? எழுந்துறீங்கண்ணே.
அண்ணே எந்திரிங்க. எந்திரிங்க, எழுந்திரிங்கண்ணே.
ஏன்பா நம்ம சுமார் ரொம்ப வருஷமா சினிமால தானப்பா இருக்கான், அவனை டைரக்டரா போட்டா என்னப்பா?
வாங்க.
இங்க யாரா? என்னடா இங்க?
டேய், ஊர்ல ரொம்ப முக்கியமான விஷயம்டா, முதல்ல கிளம்பு.
சாதிக்காம இந்த சூப்பர் சுகுமார் எங்கேயும் வர மாட்டான்.
ரொம்ப அவசரம்.
அவசரம்னா அங்கேயே போக வேண்டியதானடா.
டேய், நீ வந்தே தீரணும்டா, வேற வழியே இல்ல.
என் வழியே வேற.
ஏய் ஏய் ஏய்,
என்னடா? என்ன? ஆ? யார் இடத்துல வந்து யாருகிட்ட சவுண்ட் கொடுக்குறீங்க? செஞ்சிரும்ல.
ஆ, தூக்கு. ஆ
போ.
ஆக நம்ம பிரச்சனை தீரணும்னா ஒரு படம் எடுக்கணும். படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு படம் எடுக்கணும்னா அதுக்கு தனித்தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு.
அது அரசாங்கமா இல்ல கவர்மெண்டா? கொஞ்சம் விலாவரியா சொல்லு.
சரித்தியா.
என்ன முழிக்கிற? தனியாரா பிரைவேட்டான கேட்கறாப்புல.
டிபார்ட்மெண்ட்னா சினிமாவில் ஒவ்வொரு வேலையும் செய்யறதுக்கு மொத்தம் இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு.
ஆடா கூறு கட்ட வைங்களா, கிராப்பு கிராப்புன்னு சொல்றானே, அது என்னன்னு உங்களுக்கு விளங்குதா?
அடடா, கொஞ்சம் மூலக்காரணம் இந்த ஊர்ல இருக்கேன். அண்ணே நீங்களே சொல்லிருங்கண்ணே.
நீங்க எல்லாரும் என்கிட்ட வந்து ரஜினிகாந்த் கிராப்பேட்டு, கமலஹாசன் கிராப்பேட்டு, ரஜினிகாந்த் கிராப்பேட்டு சொல்றீங்களே, அதை தாண்டி அவனும் சொல்றேன்.
சூப்பர்ல
தம்பி, அது இருபத்தி நாலு இல்ல முப்பது. சரியா சொல்லுங்க.
ஓ, கிராப்ட்னா சங்கம்.
சங்கம்னால பிரச்சனை தானே. அவங்க யாரு என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லு, அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம்.
ஒரு மேக்கப் மேன் வேணும்.
மேக்கப் மேனா? அவருக்கு என்ன வேலை?
ஹீரோ ஹீரோயின்லாம் அழகா காட்டணும்ல, அதுக்கு.
அவ்வளவுதானே. நம்ம ஊர்ல இருக்கவங்களாம் வழிச்சு அழகா காட்டுறது அண்ணன் தான். அப்ப அவரையே மேக்கப் பண்ண வச்சுக்கா.
இவரியா?
கோவிந்தண்ணா, நீங்க ஓகே ஆயிட்டீங்க, வாங்க வாங்க.
வருவோம்னு சொன்னோம்ல.
சொன்ன மாதிரியே வந்துட்டார்ல.
அப்புறம் வேற யார் வேணும்?
காஸ்டியூமர்ரா.
காஸ்டியூமரா? அவங்க என்ன செய்வாங்க?
துணியெல்லாம் துவைச்சு தேய்ச்சி போட்டு விடுவாங்க.
ஊருக்கே வெளுத்து கொடுக்குறோம் நம்ம அண்ணன். என்ன மச மச நின்னுக்கிட்டு? அட போங்கண்ணே.
பளிச்சு பளிச்சுன்னு துவைச்சு கொடுப்பாரு. எங்க ஊர் கோமணம்லாம் இவரு தான் நல்லா துவைச்சு கொடுப்பாரு. வேற யார் வேணும் சொல்லுங்க.
கேமராமேன்.
போட்டோகிராஃபர்ண்ணே வாங்கண்ணே.
வந்துட்டேன் தம்பி, வந்துட்டேன்.
நம்ம அண்ணன் இந்த ஊரு பக்கத்து ஊரு எல்லா ஊருக்கும் காது குத்து, கல்யாணம், கருமாதி எல்லாத்துக்கும் அண்ணன் தான் போட்டோ எடுப்பா போல. அண்ணா ஓவர் டிமாண்டு.
யார் இவரா?
காப்பி முப்பது ரூபா.
அண்ணன் சொல்லிட்டோம்ண்ணே.
தம்பி என்ன கேக்குறா போலயோ, பளிச்சு பளிச்சுன்னு எடுத்து கொடுத்துருங்க.
எடுத்துட்டாலும்.
அப்புறம் அப்புறம் வேற யாரு வேற யாரு?
ஆர்ட் டைரக்டரா?
ஆர்ட் டைரக்டரா?
அதான் செட்டு போடுறவரு.
ஓ, ஆர்ச்சி கட்டுறவரா?
பத்து வருஷமா சினிமால இருக்கான்றான், ஆர்ச்சி கட்டுறவன சொல்ல தெரியலையே.
ஏன்பா கொட்டா போடுறவரு அவர் என்ன கேக்குறாரு அந்த மாதிரி அழகா போட்டு கொடு. ஆ, இன்னும் வேற யார் வேணும் சொல் சொல் சொல்லு.
Stunt master.
Stunt master அப்படின்னா சண்டை சொல்லி தர்றவரா?
பைட்டு சொல்லி கொடுப்பார்ல,
ஊருக்கே குஸ்தி சொல்லி தர குஸ்தி வாத்தியார் இருக்காரா? எப்படி முறுக்கிற பாருங்க மீசிய, மப்ப அடிச்சுட்டு களத்துல இறங்கினாரு வச்சுங்க, சும்மா ஊரே அதிர்ந்துரும். வா வாத்தியாரே, வா வாத்தியாரே, நீ தான் ஃபைட் மாஸ்டர், வா வாத்தியாரே.
சலாம் தம்பி.
அடடா சூப்பர். அப்புறம் அப்புறம்
கோரியோகிராஃபர்.
என்னது கோரியோகிராஃபர்?
டான்ஸ் மாஸ்டரா?
டான்ஸ் மாஸ்டரா? நம்ம மச்சான் இருக்கான்ல, கூத்துல இறங்கி பப்பு வேஷம் கட்டினா தூக்கியா இருப்பான். பாருங்க பாருங்க பாருங்க, எப்படி எப்படி எப்படி, ஓகேவா ஓகேவா? சூப்பரா சூப்பரா. அடடா அடடா, ஓகேடா ஓகேடா ஓகேடா. அப்புறம் அப்புறம் இன்னும் வேற யார் வேணும்?
அடுத்தது சொல்லு.
Music director.
Music director
Ilaiyaraaja,
A R Rahman, Chandrabose, K Mahadevan.
Srikanth Deva,
ஏ அரக்குடக்காரா, உன்னை அன்னைக்கே கொல்லாம விட்டது தப்புயா.
டென்ஷன் ஆகாதீங்க.
அவரே இன்னும் இதெல்லாம் உனக்குத்தான் புதுசு, எங்களுக்கு பழகிருச்சு. இப்போ உனக்கு என்ன வேணும்? மியூசிக் டைரக்டர் தானே? அண்ணா விச்சண்ணே வாங்கண்ணே. அண்ணன் அடிக்கிற அடியில ஊரை தெரிச்சு ஓடும்ல. அண்ணா தம்பி கேக்குற பாட்டை அப்படியே அடிச்சு கொடுக்குறீங்க, சும்மா பின்னிரணும்.
பண்ணிடலாம்.
டைரக்டரே அடுத்தது என்ன?
நானா? Artist selection.
என்னையா டைரக்டர் வருது வருதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஒண்ணு வந்த பாடு இல்ல, பாதி நாள் போயே போச்சு. நம்ம ஊர்ல இல்லாத பொண்ணுங்களா?
யோ ஸ்டென்ட், இவங்க என்ன சாதாரண சுந்தரியா, சொப்பன சுந்தரியா, ஹீரோயினியா? வந்தா இங்க தானே இருக்க போறாங்க.
பாப்போம் பாப்போம் உன் சொப்பன சுந்தரிய.
ஆட்டோகிராப் எல்லாம் ஓல்ட் ஃபேஷன், இப்போ லிப்போகிராப் தான் நியூ ஃபேஷன். Take it, இதான் ஃப்ளையிங் கிஸ்.
வா, இங்க மிதிச்சிட போறாங்க.
யாருடி இவ? சகிக்கல. பக்கத்தூர் கரகாட்டக்காரியாம்டி.
எப்படி வலியுதுங்க பாரு.
டேய், நீ சொன்ன சொப்பன சுந்தரி இதானா?
நானே இப்பதான்டா பாக்குறேன்.
என்னது ஓ
அசிங்கப்படுத்தாதடா. சொப்பனா, இன்னைக்கு சீன் என்னன்னா, தனியா ஒரு தோட்டத்து பக்கம் நடந்து போயிட்டே இருக்கேன். ஒரு நாலு பயலுக உள்ளார குதிச்சு உன்னை கதற பதற ரேப் பண்றாங்க.
No, I can't do that. நான் இந்த மாதிரி சீன்ல எல்லாம் நடிக்க மாட்டேன்.
மா, இது கனவு காட்சிமா இது.
ஒன்னு நாலு ஒன்னு மூணு பேர் யாரு?
ஏய் ஏய் ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்.
இந்த நேரத்துல நான் சந்தேகம்?
காதை கொடு.
முதல்ல என்ன தூக்கு, தூக்குடா. என்ன பத்தி அப்புறம் நீ இந்த கேள்வி கேட்கறா?
ஏடா டேய், அவர் வயசு என்ன, உன் சைஸ் என்ன? எதுக்குடா அடிச்சனே அவரு?
அரமண்டையா, என்ன பத்தி என்ன கேள்வி கேட்டது தெரியுமா? நீ கேளியா?
என்னடா கேட்டாரு?
நீ கேளியா? ஏ கேளியா? போயா.
இங்க வானே, இங்க வானே. அப்படி என்னத்தனே கேட்ட? என்ன கேள்வி?
என்னடா இது சந்தேகம் கேட்டதுக்கு ஆள் ஆளுக்கு நடிக்கிறீங்க?
இதுக்கு மேல பேசினா மிதிப்பே போயிரு.
நான் யார்கிட்ட கேட்கணும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன்டா.
போடா,
அட போய் கேளுடா போ.
சொப்பனா, ஷாட் போலாமா?
டேக்கே போலாம்.
இந்த பாரு, அங்க இருக்குல்ல, அங்க இருந்து பயத்துல அப்படியே ஓடியாடுற. ஏன் ஓடியாடுற? பின்னாடி நாலு பேர் கண்ணுல வெறியோட உன்னை தொடத்திட்டு ஓடி வராங்க. நீ அப்படியே தோட்டத்துக்குள்ளார ஓடி போயிடுற.
அவ்வளவு தூரத்துல இருந்து ஓடி வரணுமா?
நீ அவ்வளவு தூரத்துல ஓடியாடுற, நாங்க பின்னாடி போயிடுறோம். ஓகே தானே?
ஓகே.
கேமரா போலாமா?
போலாம் சுகு. இங்க தானே இருக்கணும்.
யோ, என்னையா கேமராக்கு மசாஜ் பண்ணிட்டு இருக்க?
இருப்பா, கேமரா ஆன் பண்ணனா சுவிட்சை தேட வேணா.
யோ, என்னையா நீ பட்டன் தெரியல, காஜ தெரியல, ஒரே கன்ஃபியூஸ் பண்ற.
என் மச்சான் வெளிநாட்டுல இருந்து குத்தாமிச்சான். ஒரு ஒன்றரை வருஷமா பீரோல கடப்புல போட்டேன். நீ போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டியா? சரி, இது யூஸ் ஆகும்னு எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஆன் பண்ற பட்டனை மட்டும் காணாமப்பா.
அடியே, நீ கேமராமேன் சொல்லி இந்த ஊர் மக்களை பூரா ஏமாத்திடுற.
நீ போட்டோ பிடிக்க தானே கூப்பிட்ட?
யோ, படம் எடுக்கணும்யா. எப்பா கர்ணா, இவனை வச்சு ஒரு போட்டோ கூட எடுக்க முடியாதுப்பா. இங்க யாரு, நீ சொன்ன எல்லா பத்தியும் நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் சொல்றது கேளுப்பா.
என்ன
பொம்மை ரொம்ப முக்கியம்ப்பா.
சரி,
மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கேன். அவனை நான் இங்க வர சொல்றேன். சூப்பரா படம் அடிப்பேன். படம் நல்லா வரணும்ல கர்ணா?
நல்லா எடுப்பானா? எல்லா பத்தியும் கேட்டு சொல்றேன். எல்லாருக்கும் ஓகேவா?
ஓகே ஓகே
ஓகேவா?
அப்பா, அப்ப இன்னைக்கு வந்து ஷூட்டிங் கிடையாது. இன்னைக்கு டிஸ்கஷன், நாளைக்கு ஷூட்டிங். சரியா?
யாரு கூட?
யாரா அவன்?